3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். சிலருக்கு நாம் ரமலான் வாழ்த்து சொல்றதுனால கோபம் வரலாம். சிலருக்கு கோபம் வருது அப்படின்னா, நம்ம ரமலான் வாழ்த்து சொல்றதன் மூலமாக அவர்களுக்கு கோபம் வருகிறது என்றால், நாம் ஒன்றல்ல 100 முறை ரமலான் வாழ்த்துக்கள் சொல்லுவோம் அப்படின்னு தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதாவது வக்பு வாரியம் நடத்தி இருக்கக்கூடிய இஃப்தார் நிகழ்வில் கலந்து கொண்ட udhayanidhi stalin தான் இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறார். என்ன அப்படின்னா, மீண்டும் சொல்கிறேன், 100 முறை ரமலான் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். அனைவருக்கும் ரமலான் தின நல்வாழ்த்துக்கள். நாம் ரமலான் வாழ்த்து சொல்வதால் சிலருக்கு கோபம் வரலாம் அல்லது கோபம் வருகிறது. ரமலான் வாழ்த்து சொல்வதால் கோபம் வரும் எனில் 100 முறை ரமலான் வாழ்த்துக்கள் சொல்லுவோம். நாமும் சொல்கிறோம், மோடிக்கு, அமித்ஷாவிற்கு, RSS மோகன் பாகவத்திற்கு, அர்ஜுன் சம்பத்திற்கு, ஹெச் ராஜாவிற்கு இந்திய மக்களின் சார்பாக ரமலான் தின நல்வாழ்த்துக்கள். இப்போ udhayanidhi stalin இப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருக்காரு இல்லையா, சொன்னார். இப்போ இனிப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, RSS குரூப்பில் வந்து இதை வேற மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விடுவாருங்க. உங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும், உதயநிதி அவர்களை பற்றி என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவர் வந்து கிறிஸ்தவத்திற்கு ஆதரவாக பேசுவார், நான் கிறிஸ்தவம் அப்படின்னு பெருமையாக பேசினார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியை சில வருடங்களுக்கு முன்பு இதே மாதிரி பரப்புனாங்க. பிறகு என்ன இங்கே உண்மையிலே நடந்தது என்ன அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அவர் என்ன, கிறிஸ்தவ மக்கள் என்னை கிறிஸ்தவர்களாக பார்க்குறாங்கன்னா கிறிஸ்தவர்களாக பாருங்கள், இந்துக்கள் என்னை இந்துவாக பார்க்குறீங்கன்னா இந்துவாக பாருங்கள், முஸ்லீம்கள் என்னை முஸ்லீமாக பார்க்குறீங்கன்னா முஸ்லீமாக பாருங்கள். அவர் அனைவருக்கும் பொதுவானவர் இல்லையா? ஒரு அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவர் நிச்சயமாக அனைத்து மக்களுக்குமே பொதுவானவர், அனைத்து மதங்களுக்குமே பொதுவானவர், சமமாக நடந்து கொள்ளக்கூடியவராகத்தான் இருக்க முடியும். அப்படித்தான் udhayanidhi stalin சொன்னார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய RSS சங்க பரிவாரங்கள் என்ன பண்ணாங்க, அதை எப்படி பரப்புனாங்க, நமக்கு எல்லாம் ஞாபகத்தில் இருக்கு இல்லையா? நம்ம இதெல்லாம் மறக்க முடியுமா? நம்ம மறக்க முடியாது. இப்போ ஏன் udhayanidhi stalin அழுத்தம் திருத்தமாக இந்த இடத்துல சொல்றாரு? அவருக்கு தெரியும் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் RSS புறவாசல் வழியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது இல்லாமல் செய்து அந்த இடத்துல RSS ஆட்சியை எப்படியோ கொண்டு வரணுங்கிறது 100 வருட திட்டம் இல்லையா? அதுக்காகத்தானே திருப்பரங்குன்றத்தில் ஒரு சம்பவத்தை இவனுங்களை கிளப்பி விடுறானுங்க. இன்றைக்கு வரைக்கும் நவாஸ் கனி ஒரு சவால் விட்டார் இல்லையா? எனக்கு எதிராக நீங்கள் இந்த சமூக ஊடகங்களில் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய செய்திகளுக்கு ஆதாரங்கள் இருந்தால் நான் என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பதவி உட்பட என்னுடைய அரசியல் வாழ்வையை நான் முடித்துக் கொள்கிறேன்னு அவர் சொன்னார். ஆனால் இன்று வரையில் ஒரு சிறு ஆதாரத்தை ஆட்டுக்குட்டி அண்ணாமலையால் இல்லை, இந்த ஹலால் உணவு பற்றி ஒருத்தன் பேசினான பேராசிரியருங்கிற போர்வையில் இருக்கக்கூடியவன், அவனோ ஏதாவது ஒரு ஆதாரத்தை கொடுக்க முடிஞ்சிருக்கா? இல்லை. அப்போ நான் என்னன்னா, திருப்பரங்குன்றம் மாதிரியான மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக இருக்கக்கூடிய இடங்கள், இப்போ நமக்கெல்லாம் தெரியும் பாபர் மசூதி. பாபர் மசூதிங்கிற மத நல்லிணக்கத்திற்கு அடையாளமாக திகழ்ந்த இடம் அது இல்லையா? இந்தியாவுடைய மத ஒற்றுமைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தார். அந்த இடத்தை இடிக்கிறாம. அப்போ அதே மாதிரி தான் இங்கே ஒரு இடத்தை தேர்வு செய்யலாம். ஒரு மலை, அது எல்லோருக்கும் பொதுவான மலை, தமிழர்களுக்கு பொதுவான மலை. அங்கே தர்கா இருக்கும், அங்கே கோயில் இருக்கும், அங்கே சர்ச் இருக்கும், அங்கே சமண குகை கோயில்கள் எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும். அதுதான் தமிழ்நாடு இல்லையா? அப்படிதான் இருக்க முடியும். அப்போ இந்த இடத்துல நீ அது வந்ததுனால இப்படி ஆச்சுன்னு சொல்ற. நான் உனக்கு ஒரு சின்ன வரலாற்று தகவலை சொல்கிறேன். RSS காரன் நான் மோகன் பாகவத்துக்கெல்லாம் சொல்கிறேன். நான் இந்திய வரலாற்றில் சொல்கிறாங்க, வரலாற்று புத்தகங்கள் இன்ன வரைக்கும் இருக்குது. நீ அதை மாற்றிடுவ, நீ இன்னும் ஒரு 5 வருஷம் இருந்தால் இதெல்லாம் மாற்றிடுவ. பிரிட்டிஷார்கள் ஆட்சியிலேயோ அல்லது பிரெஞ்சுக்காரர்களுடைய ஆட்சியிலேயோ அல்லது இங்கு இருந்தக்கூடிய குப்தர்கள், மௌரியர்கள் இப்படின்னு எல்லாரும் இருக்கிறாங்க இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் எல்லாம் சொல்கிறோம் இல்லையா? இவர்கள் ஆட்சி காலங்களில் இருந்ததை விட இந்தியா செழிப்பாக இருந்தது என்பது முகலாயர்கள் ஆட்சி காலத்தில் அப்படின்னு வரலாற்று புத்தகங்கள்ல இருக்குது. யாராவது மறக்க முடியுமா? யாராவது மறக்க முடியுமா? நான் ஒன்றும் இல்லைங்க, நான் இந்த நேரத்தில் இந்த பதிவில் நான் பேசியாகணும். என்ன அப்படின்னா, நீங்கள் தெரியும், இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற நம் நாட்டை சார்ந்த மக்கள் பல கோடி பேர். நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுதி, அதே மாதிரி வந்து ஒமன், கத்தர், பஹ்ரைன், துபாய் இப்படின்னு சொல்லக்கூடிய பல நாடுகளில், இந்த நாடுகள் எல்லாமே ஒரு மதத்தை பின்பற்றக்கூடிய நாடுகள் இல்லையா? இந்த நாடுகள் எல்லாம் இந்தியாவினுடைய பல கோடி சகோதரர்கள் அங்கே போய் வேலை செய்கிறாங்க. நான் கேட்கிறேன், ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? அதாவது அங்கே ஏதாவது ஒரு நபர் நீ அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக ஒரு மனிதரை, இந்தியாவிலிருந்து சென்ற ஒரு மனிதர் அல்லது மாற்று மதத்தை சார்ந்த ஒரு சகோதரரை சொல்ல வைத்தார்கள் அப்படிங்கிற ஒரு நிகழ்வை நீங்கள் சுட்டி காட்ட முடியுமா? ஆனால் மோடி அவர்கள் சங்கிகளுடைய ஆட்சி காலத்தில் இந்தியாவில் என்ன நடக்குது, RSS இந்தியாவில் என்ன செய்து கொண்டிருக்கிறது, இதெல்லாம் அன்றாட நிகழ்வு இல்லையா? சொல்லலைன்னா அடிச்சு கொண்டுருவான். அதெல்லாம் நிகழ்ந்துட்டு இருக்கீங்க, இருக்கா இல்லையா? நம்ம இதெல்லாம் சொல்ல வேண்டியது ஏன் அப்படின்னா, தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்திலிருந்து கொண்டு அந்த மாநிலத்தினுடைய துணை முதல்வராக இருக்கக்கூடிய நபர் உறக்க ஒரு விஷயத்தை ரமலான் வாழ்த்துக்கள் சொல்றார் அப்படின்னா, இது எல்லாருக்குமான இடம், இது சமாதானத்தினுடைய பூமி, இங்கு எல்லா மக்களும் ஒன்று, அதை நாங்கள் எப்படிப்பட்ட இடம் நாங்கள் காத்து கொண்டிருப்போம், அதற்கு இடையூறு இருந்தால் நாங்கள் கண்டிப்பாக தலையிடுவோம் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறார். நான் மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு கோபம் வரும் எனில், சங்க பரிவாரங்களுக்கு ரமலான் வாழ்த்துக்கள் சொல்வது கோபம் வரும் எனில் 100 முறை தமிழ்நாட்டு மக்கள் ரமலான் வாழ்த்துக்கள் சொல்லுவார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.